டெல்லியில் நடைபெற்ற gst கவுன்சில் கூட்டத்தில் இரண்டு அடுக்குகளாக gst வரி வரம்பை குறைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவிகிதமாக வரி குறைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் யோகேஸ்வரன் செய்தி அறையிலிருந்து நேரலையில் வழங்கும் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன். மத்திய மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் மக்களுக்கு எந்த மாதிரியான பயன்கள் கிடைக்கப்பெறும்?
சிகாமணி, நேற்று மத்திய அரசு ஐம்பத்தி ஆறாவது சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சில் கூட்டத்தை புதுடெல்லியில நடத்தி இருந்தது. இரண்டு நாட்கள் திட்டமிடப்பட்டிருந்தது. முதல்ல நேற்று மற்றும் இன்று என இரண்டு நாட்களாக இந்த gst கவுன்சில் கூட்டம் திட்டமிடப்பட்டிருந்த நிலையில நேற்று ஒரே நாளில் மட்டும் gst கவுன்சில் கூட்டம் நிறைவடைந்து gst வரி விதிப்பு முறைகளில் பல்வேறு மாற்றங்களை செய்து அந்த மாற்றங்களை எல்லாம் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman நேற்று நள்ளிரவு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக செய்தி ஊடகங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு அறிவிப்பு என்பதை வெளியிட்டிருந்தார். இந்த gst கவுன்சில் கூட்டம் என்பது ஏன் இவ்வளவு முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது என்றால், ரெண்டாயிரத்தி பதினேழுல gst கவுன்சில் உருவாக்கப்பட்டதற்கு பிறகாக நாடு முழுவதும் வரி விதிப்பு முறை நான்கு கட்டங்களாக செயல்படுத்தப்பட்ட பிறகு மத்திய அரசு மிகப்பெரிய அளவில் மேற்கொண்டிருக்கூடிய gst மாற்றம் தான் இந்த ஐம்பத்தி ஆறாவது கூட்டம் என்று மத்திய நிதி அமைச்சகம் சொல்கிறது. அதற்கான காரணங்கள் என்ன, எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் இந்த gst வரி குறைந்திருக்கிறது, இதனால் மக்களுக்கு எப்படியான விளைவுகள் எல்லாம் ஏற்பட போகிறது, சாதக பாதகம் என்ன, தொழில்துறை நிறுவனங்கள் என்ன சொல்கிறார்கள், பொதுமக்கள் எப்படி சொல்கிறார்கள், தனிநபர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை எல்லாம் முன்வைக்கிறார்கள் அப்படின்றத மிக விரிவா இந்த சிறப்பு அமர்வுல நம்ம பார்க்க இருக்கிறோம். முன்னதாக gst கவுன்சில் கூட்டம் நேற்று ஒரே நாளில் நிறைவடைந்ததற்கான காரணம், இரண்டு கட்டங்களாக gst கவுன்சில் கூட்டத்தை நடத்தினால் gst கவுன்சில் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் மத்திய நிதியமைச்சகம் வெளியிடுவதற்கு முன்பாகவே பொது வெளியில கசிந்துவிடும் என்ற ஒரு காரணத்தினால் நேற்று இரவு பத்து முப்பது மணி வரைக்கும் மத்திய நிதியமைச்சகம் இந்த gst கவுன்சில் கூட்டத்தை ஒரே நேரத்தில் நடத்தி இருந்தார்கள். நேற்று நள்ளிரவு இந்த செய்தியாளர் சந்திப்பு புதுடெல்லியில் நடைபெறும் போது gst கவுன்சிலில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்தான அறிவிப்புகளை எல்லாம் வெளியிடுகிறார். இரண்டு நாட்களாக தயார் செய்யப்பட்ட gst கவுன்சில் கூட்டம் ஒரே நாளில் முடிக்கப்படுகிறது. இதுல நான்கு கட்டங்களாக இருக்கக்கூடிய gst உடைய அலகுகள் என்பது இரண்டு அலகுகளாக குறைக்கப்படுகிறது. இது நாட்டு மக்கள் மற்றும் வணிகங்களுடைய நிறுவனங்களுடைய பெரும்பாலான கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வகையில் அந்த gst அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் மத்திய நிதியமைச்சகம் சொல்லக்கூடிய கருத்தாக இருந்தது. இப்போது என்னென்ன மாதிரியான பொருட்களுக்கெல்லாம் இந்த gst விலை குறைக்கப்பட்டிருக்கிறது? ஒட்டுமொத்தமாக மத்திய நிதி அமைச்சகம் வெளியிட்டிருக்கூடிய அதிகாரப்பூர்வ தகவலின்படி நூத்தி எழுபத்தி ஐந்து வகையான பொருட்களுக்கு gst வரி விகிதத்துல மாற்றம் செய்திருக்கிறது மத்திய அரசு. இதுல பெரும்பாலும் சாமானியர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கங்களை பலனடையக்கூடிய வகையிலான gst வரி விதிப்பு முறைகளே அமல்படுத்தப்படுகிறது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் என்பதையும் மத்திய நிதியமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க.
காலையில ஒரு குடும்பம் எழுந்து அந்த குடும்பம் ஒரு வேலைக்கோ அல்லது பள்ளிக்கோ கிளம்பக்கூடியதற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்ல தொடங்கி அவர்கள் உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், உணவுகளை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அவர்கள் வெளியே செல்லும் போது அணியக்கூடிய காலணிகள், இப்படியான பொருட்கள் என அனைத்திற்குமே gst வரியில பெரும்பாலான மாற்றங்களை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா hair oil, shampoo, toothpaste, tooth brush உள்ளிட்ட பொருட்களுக்கெல்லாம் பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதம் வரைக்கும் வரி குறைப்பை மேற்கொண்டிருக்கிறது. இதனால் சாமானியர்களுக்கு என்ன பயன் என்றால், இப்போது வழக்கமா நீங்க ஒரு கடைக்கு சென்று ஒரு டூத் பேஸ்ட் இல்ல டூத் பிரஷ் பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய விலை இனி வரக்கூடிய நாட்கள்ல பதினாலுல இருந்து பதினைந்து ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது. செப்டம்பர் இருபத்தி இரண்டுக்கு பிறகு இந்த விலை மாற்றங்களை நீங்களே வணிக நிறுவனங்களுக்கு சென்று விலைகளை வாங்கும்போது தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத மத்திய நிதியமைச்சகத்தினுடைய தகவல். இவை தவிர நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விலையும் இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும் சில பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதமாகவும் மத்திய அரசு விலை குறைத்திருக்கார்கள். பெரும்பாலான வீடுகள்ல இப்ப டெலிவிஷன் இருக்கு, டிவி இல்லாத வீடுகளே இல்லை. ஆனால் டிவியினுடைய விலை என்பது சமீபத்திய வருடங்களாக உச்சத்தை தொட்டு வருகிறது. ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் வரையிலான டிவிகள் கூட இருக்கிறது. ஆனால் இன்னமும் பதினைந்தாயிரம் ரூபாய் வரையிலான எல்இடி, எல்சிடி டிவிகள் எல்லாம் வணிக நிறுவனங்கள்ல கிடைக்கக்கூடிய நிலையில அதற்கான விலையும் பெரும்பாலும் குறைத்திருக்கிறது மத்திய அரசு. அந்த அடிப்படையில டிவிக்கு இதற்கு முன்பு, அதாவது இப்போது வரைக்கும் இருபத்தி எட்டு சதவீத gst விதிக்கப்படுகிறது என்றால் செப்டம்பர் இருபத்தி இரண்டுல இருந்து அந்த gst வரி விதிப்பு என்பது பதினெட்டு சதவீதமாக குறைகிறது. அந்த அடிப்படையில் இப்போ ஒரு டிவியினுடைய விலை ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ தகவல் இருந்து தெரிவித்துக் கொள்ள முடிகிறது. இவற்றை தவிர நம்ம அன்றாட பயன்பாட்டிற்கு பயன்படக்கூடிய கார், இருசக்கர வாகனம், ஆட்டோ உள்ளிட்ட மூன்று சக்கர வாகனங்கள், வர்த்தகர்கள் பயன்படுத்தக்கூடிய தொழில்துறை சார்ந்த வாகனங்கள், இப்படியான அனைத்திற்குமே இருபத்தி எட்டு சதவீத ஜிஎஸ்டியிலிருந்து ஆறு பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியாக மத்திய அரசு குறைத்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு கார் எவ்வளவு நீளம் இருக்கப்பட வேண்டும், இந்த கார்களுக்கு இப்படியான gst என்ற ஒரு வரைமுறையும் மத்திய நிதியமைச்சகம் வழங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில ஆயிரத்தி ஐநூறு சிசி திறன் கொண்ட ஒரு கார் தோராயமாக நான்காயிரம் மில்லிமீட்டர் நீளம் கொண்டு கூடிய அந்த காராக இருக்கக்கூடிய பட்சத்துல அதற்கான வரி விதிப்பு என்பது இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. இந்த தகவலை இன்னும் எளிமையா சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு ஸ்விஃப்ட் கார் எடுத்துக்கலாம். இப்ப பெரும்பாலான இடங்கள்ல ஸ்விஃப்ட் மாருதி சுசுகி நிறுவனத்துடைய ஸ்விஃப்ட் கார் பார்க்க முடியுது. இதோடைய ஆரம்ப விலை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா இதோடு gst சேர்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா இப்ப ஜிஎஸ்டியாக மட்டும் இந்த காருக்கு வசூலிக்கப்படுகிறது.
இதுவே செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இந்த இருபத்தி எட்டு சதவீத ஜிஎஸ்டிலிருந்து பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியா குறைக்கப்படும் போது இந்த gst இந்த ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான காருக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எண்ணூத்தி இருபது ரூபாயாக மட்டுமே இந்த gst வசூலிக்கப்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. இதனால் மக்களுக்கு லாபத்தொகை என்ன என்னவென்றால் அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் லாபமாக கிடைக்கும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இது போன்ற கார்களை வாங்கக்கூடிய மக்களுக்கு அப்படின்ற செய்தியை தான் மத்திய நிதியமைச்சகம் சொல்றாங்க. இப்படி அனைத்து விதமான கார்கள், இந்த குறிப்பிட்ட மாடல் கார் மட்டுமல்ல, அனைத்து விதமான கார்கள் குறிப்பா நாலாயிரம் மில்லிமீட்டர் நீளம் கொண்ட கார்களாக இருக்க வேண்டும், ஆயிரத்தி ஐநூறு சிசி திறன் கொண்ட கார்களாக மட்டும் இருக்க வேண்டும். இந்த திறன் கொண்ட கார்களுக்கு மட்டுமே இந்த விலை அப்படின்ற பட்டியலையும் மத்திய நிதியமைச்சகம் தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. பெரும்பாலான நம்ம குறிப்பா நம்மளுடைய தமிழ்நாட்டில் கார்களை விட இருசக்கர வாகனங்களுடைய பயன்பாடு தான் மிக மிக அதிகம். நகர்ப்புறங்கள்ல தொடங்கி கிராமப்புறங்கள் வரைக்கும் இப்ப இருசக்கர வாகனங்கள் இல்லாத வீடுகளே இல்லை, நபர்களே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் உருவாகியிருக்கு. ஒரு டிவிஎஸ் ஸ்பிளெண்டர் பைக்கு இப்ப நம்ம வாங்கக்கூடிய ரேட்டு தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபா ஆன் ரோடு பிரைஸ் அப்படின்னு சொல்லி ஷோரூம்ல போய் கேட்டோம்னா சொல்லுவாங்க. இதுக்கு இருபத்தி எட்டு சதவீத gst எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு ரூபா புள்ளி எண்பது காசு நம்மகிட்ட ஜிஎஸ்டியா இருந்து வசூலிக்கிறாங்க. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இந்த gst பதினெட்டு சதவீதமாக குறைகிறது என்ற ஒரு காரணத்தினால் பதினேழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு புள்ளி எண்பது காசுகள் மட்டுமே இனி ஜிஎஸ்டியாக இந்த குறிப்பிட்ட ஸ்பிளெண்டர் பைக்குக்கு பெறப்படும் அப்படின்றத அவங்க வெளியிட்டக்கூடிய புள்ளி விவரங்கள் இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. இதனால் ஒரு பைக்கை வாங்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு லாபம் என்றால் ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் லாபமாக கிடைக்கும் அப்படின்ற தகவல்களையும் மத்திய நிதியமைச்சகம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த gst புள்ளி விவர பட்டியலிருந்தும் நம்ம ஷோரூம்ல இருந்து பெறக்கூடிய அந்த தகவல் அடிப்படையிலும் நம்ம பார்க்க முடியுது. த்ரீ வீலர் மூன்று சக்கர வாகனங்கள், இப்ப ஆட்டோ உள்ளிட்ட பயன்பாடுகள்லாம் பெரும்பாலும் இருக்கு இல்லையா, எல்லா இடங்கள்லயுமே இந்த பயன்பாடுகள் இருக்கு. இப்போ ஒருவர் போய் ஒரு ஆட்டோ வாங்குறாரு இப்ப இருக்கக்கூடிய சமயத்துல அப்படின்னா அதோடைய ஆரம்ப கட்ட விலை மூன்று லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் என்றால் அதற்கு gst மட்டும் எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஆனால் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு அதனுடைய gst குறைந்ததன் காரணமாக ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே ஜிஎஸ்டியாக பெறுவார்கள் அந்த குறிப்பிட்ட விற்பனையாளர்கள். எனவே ஆட்டோ வாங்கக்கூடிய நபர்களுக்கு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு அந்த ஆட்டோவை வாங்கினால் அவர்களுக்கு லாபம் மட்டும் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்றத இந்த gst வரி விதிப்பு மாற்றங்கள்ல இருந்து பெற முடிகிறது. இப்படியாக நம்ம அன்றாட காலை வேளை டூத் பேஸ்ட்ல இருந்து டூத் பிரஷ்ல இருந்து நம்ம இரவு தூங்குறதுக்கு வரைக்கும் என்னென்ன பொருட்களை எல்லாம் பயன்படுத்துகிறோம், எந்தெந்த வாகனங்களை எல்லாம் பயன்படுத்துகிறோமோ இப்படியான அனைத்து பெரும்பாலான பொருட்களுக்குமே gst வரி விதிப்புல பெரும் மாற்றத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. இதற்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே தெரிவித்திருந்தார், தீபாவளிக்கு முன்பாக நாட்டு மக்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய பரிசை தரப்போகிறேன் என்று. அந்த பரிசை தான் நேற்று நள்ளிரவு மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman gst வரி விதிப்பு மாற்றங்கள் குறித்தெல்லாம் அவர் பொது வெளியில் அறிவித்திருந்தார். இரண்டாவது, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இந்தியாவினுடைய இறக்குமதி பொருளுக்கு வரி விதிப்பை அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில உள்நாட்டிலே வாங்கக்கூடிய திறனை அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய முயற்சியாக மத்திய நிதியமைச்சகம் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்க முடிகிறது. இப்போது இருக்கக்கூடிய விலையும் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வாங்கக்கூடிய பொருட்களுடைய விலையும் கிட்டத்தட்ட பல ஆயிரம் ரூபாய் ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு ரூபாயில தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரையிலான வரி விகித மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத அந்த வரி விகிதங்கள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இதைத்தான் நம்ம நேயர்களுக்கும் வழங்க முடியுது. நம்மோடு நெல்லையிலிருந்து செய்தியாளர் இணைந்திருக்கார், நாம அவரோடு பேசலாம். சார் வணக்கம். செல்வராஜ் சார். சார், இப்ப நீங்க இருக்கக்கூடிய பகுதி எந்த பகுதி? இந்த gst வரி விதிப்பு மாற்றங்கள் குறித்து என்ன சொல்றாங்க சார்?
நிச்சயமாக யோகேஸ்வரன், நீங்கள் தெரிவித்தது போலவே வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நூத்தி எழுபத்தி ஐந்து பொருட்களுக்கான gst என்பது குறைக்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக டிவி, ஏசி உள்ளிட்ட பொருட்களுக்கான அந்த இருபத்தெட்டு சதவீத வரி என்பது பதினெட்டு சதவீதமாக, குறிப்பாக பத்து சதவீதம் வரி என்பது குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஏற்கனவே குறைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஒரு டிவி ஷோரூம் பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த டிவி ஷோரூம் பகுதியில் பல்வேறு பகை வகையான, குறிப்பாக டிவி மற்றும் அவர்களுக்கு தேவையான ஏசி உள்ளிட்ட வீட்டு உபயோக பொருட்கள் என்பது விற்பனை செய்யப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றன. இந்த பகு இதில் இருந்து நேரடியாக அவர்கள் தெரிவித்தது, நீங்கள் ஏற்கனவே தெரிவித்தது போலவே இந்த பொருட்களின் விலை என்பது குறிப்பாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் வாங்கினாலும் கூட மிக அதிகமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது நீங்கள் தெரிவித்தது போலவே வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இந்த பொருட்கள் அனைத்துமே குறைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருப்பதாக நம்ம gst ஓட மத்திய அமைச்சர் என்பது தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக மத்திய நிதித்துறை அமைச்சர் தெரிவித்தது போலவே வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இந்த gst என்பது அது குறையப்படுவதை ஒட்டி இது தொடர்பாக அந்த கடையோட ஊழியர் நம்மளோட ராஜசேகர் நம்மிடம் இருக்கார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இந்த வீட்டு உபயோகப் பொருட்களான டிவி மற்றும் ஏசிக்கான இந்த gst வரி என்பது இருபத்தெட்டு சதவீதம் பத்து பத்து சதவீதம் குறைக்கப்பட்டு பதினெட்டு சதவீதமாக வசூலிப்பதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசு செஞ்சிருக்கு. எப்படி இருக்கு உங்களோட தொழில்கள் சொல்லுங்க.
வணக்கம், என்னுடைய பேர் ராஜசேகர். இதனால் எங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே மிக மகிழ்ச்சி அடைவார்கள். இப்போ இருபத்தெட்டு பெர்சன்ட் gst இப்போ பத்து பெர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஏசி வாங்குற கஸ்டமர் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஏசி அப்படின்னா நமக்கு நாலாயிரத்தி அறநூறுவா gst குறையிறதுனால ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. இதனால் மிக்க நன்றி.
இல்ல, குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கான பொருள் இருந்தாலே இதுக்கு முன்னாலே இரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் அவர்கள் கட்டக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். மேலும் பொருட்களை வாங்குவதில் மிக ஆர்வம் இல்லாம இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் தங்களுடைய gst வரி செலுத்தும் போது மிக அதிகமாக அந்த வாங்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு மிக அதிகமான அமௌண்டா இருக்கும். இப்ப எப்படி இருக்கு? இப்போ பொருட்கள் எப்படி வாங்குவதற்கான எப்படி தயாரா இருப்பாங்க மக்கள்?
இப்போ பொருட்கள் வாங்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டோட வந்து gst குறைப்புனால இன்ட்ரெஸ்டோட வந்து வாங்குவாங்க. இதனால் எங்களுடைய சேல்ஸ் நல்லா க்ரோத் ஆகும்.
இப்போ gst குறைக்கிறதுனால இப்போ டிவி இப்போ பத்தாயிரரூபா டிவினால இப்போ ரெண்டாயிரரூபா gst குறையணும்னா எட்டாயிரரூபா டிவிங்கும் போது இப்போ எல்லாருமே வாங்க முடியாத கஸ்டமர்ஸ் எல்லாமே இப்போ எல்லாம் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
இல்ல, குறிப்பாக இது வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இது அமலுக்கு வருகிறது. இப்போ இன்று கூட சுபமுகூர்த்தம். ஆனா குறிப்பா மக்களே வந்து இதோட விலை குறைப்பு அதை அடுத்த கட்டமா நம்ம வாங்கிக்கலாம் மாதிரி ஒரு எண்ணத்துல இருக்காங்களா? இல்ல இதே மாதிரி பொருட்கள் தினந்தோறும் வந்து வாங்கி கொண்டு வருகிறார்கள்?
இப்போ gst குறைப்புனால அடுத்து gst குறையும் போது அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் அடுத்து இப்போ gst எப்போ அமலுக்கு வருதோ அது அப்புறம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
என்னென்ன பொருட்கள்லாம் கொஞ்சம் gst குறைஞ்சிருக்கு?
ஏசி, டிவி, எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே கொஞ்சம் gst யில் குறைஞ்சிருக்கு. பத்து பர்சன்ட் குறைச்சி கொடுத்துருக்காங்க.
யோகேஸ்வர், நீங்க நேரடியாகவே கேட்கலாம். குறிப்பாக அவர்கள் தெரிவித்தது போலவே இன்று கூட சுபமுகூர்த்த நாள், அனைத்து பகுதியிலும் திருமணங்கள் மிக அதிகமாக நடைபெற்ற போதிலும் அவர்களுக்கான சீர்வரிசை செய்யக்கூடிய இந்த சூழ்நிலையும் கூட தற்போது நேற்று நள்ளிரவிலிருந்தே இந்த வரி விதிப்பு என்பது குறைக்கப்பட்டு உள்ளதன் காரணமாக தற்போது வரை கூட்டங்கள் மிக குறைவாக தான் காணப்படுகிறது. ஏனென்றால் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மிக அதிகமாக புக்கிங் செய்யக்கூடிய சூழ்நிலை தான் இருந்து வருகிறது. என்றால் நீங்க தெரிவிக்கும் போதே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பொருட்கள் வாங்கும் போது கூட அதுல இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த வரி என்பது நமக்கு சேமிப்பாக இருக்கலாம் என பொதுமக்கள் கருதக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. அதற்காக வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு தங்கள் பொருட்கள் தங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்பதில் பொதுமக்கள் தங்களுடைய ஆர்வத்தை காட்டிக் கொண்டு வருகிறார்கள். யோகேஸ்வரன்.
செல்வராஜ், நீங்க தொடர்ந்து இணைந்திருங்கள். நேயர்களை இப்ப நம்ம பார்த்திருக்க முடியும், நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் வழங்கக்கூடிய தகவலின் போது அந்த கடையினுடைய விற்பனையாளர் சொல்லக்கூடிய தகவல் கூட இப்போதைக்கு விற்பனை என்பது சற்று மந்தமாக இருந்தாலும் கூட செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு மக்கள் வாங்குவதற்கான ஆர்வங்கள் மக்களிடையே அதிகம் இருப்பதை நாங்களுடைய விற்பனையாளராக பார்க்கும்போது தெரிகிறது அப்படின்ற விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்க. இவை மட்டுமல்லாமல் ஏசி உள்ளிட்ட பொருட்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நான்காயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை குறைகிறது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இந்த ஏசி உள்ளிட்ட பொருட்களை வாங்கக்கூடிய பட்சத்தில் அதனை வாங்கக்கூடிய நபர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க விலையை குறைச்சு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு தகவல்களையும் அந்த விற்பனையாளர்கள் வழங்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே மத்திய வர்த்தக அமைச்சகம் வழங்கியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் கடந்த மாதத்தில் மட்டும் பெரும்பாலான கார்கள் விற்பனை என்பதும் நாடு முழுவதும் மந்தமாகி இருக்கிறது. தோராயமாக நான்கு புள்ளி ஐந்து சதவீத கார்கள் விற்பனை மந்தமாகி இருக்கிறது. அதற்கான காரணம் கார்களை வாங்கக்கூடிய மக்களிடையே, சாமானியர்களிடையே எழுந்திருக்கக்கூடிய மனநிலைதான். செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகாக கார்கள் வாங்கக்கூடிய பட்சத்தில் அறுபதாயிரத்திலிருந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்குமான லாபம் என்பது காரை வாங்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும் இந்த gst வரி விதிப்பு முறை காரணமாக. எனவே நாம் வாங்கக்கூடிய அந்த திட்டத்தை என்பதை சில நாட்களுக்கு தள்ளி வைப்போம் என்ற மனநிலைமையில் தான் மக்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் வழங்கிய தகவலின் போது கூட அந்த விற்பனையாளரும் இதே தகவல்களை தான் பதிவு செய்கிறார்கள். மக்களுடைய வாங்கக்கூடிய எண்ணம் என்பது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்க முடிகிறது அப்படின்ற ஒரு கருத்தையும் அவர் நம்முடைய நெல்லை செய்தியாளர் செல்வராஜோடு பகிர்ந்திருக்கிறார். இதே போல இன்சூரன்ஸ் உள்ளிட்டவற்றுக்கும் gst மாற்றம் செய்திருக்கிறது மத்திய அரசு. பெரும்பாலான நிறுவனங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள் எல்லாம் gst வரி வசூல் என்பது இருக்கக்கூடிய நிலையில காப்பீட்டு நிறுவனங்களுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பது, மக்கள் மக்கள் காப்பீட்டு நிறுவனங்களை அணுகுவது உள்ளிட்ட முயற்சிகள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் தற்போது இந்த மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்கிறது. முக்கியமாக காப்பீட்டுகளுக்கு பதினெட்டு சதவீத gst மத்திய அரசால் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகாக அது பூஜ்ஜியம் என்ற நிலைக்கு மாற்றப்படுகிறது. இனிமேல் காப்பீடுகளுக்கு gst வரி இல்லை என்பதுதான் மத்திய அரசினுடைய அறிவிப்பாக நாம் பார்க்க முடிகிறது. எனவே இது ஒரு மிகப்பெரிய திட்டமாகவும் பொருளாதார நிபுணர்களால் பார்க்க முடிகிறது அப்படின்றத நம்முடைய செய்தியாளர் ஜெயராணி நடத்திய நேர்காணலின் போது தெரிந்து கொள்ள முடிகிறது. இதுல முக்கியமாக கார் உள்ளிட்ட வாகனங்களுடைய விலை என்பது gst விலை குறைப்பின் காரணமாக பன்மடங்கு குறைய போகிறது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு அப்படின்ற தகவல்கள் எல்லாம் நாம் தொடர்ந்து வெளியிடக்கூடிய நிலையில் நம்முடைய செய்தியாளர் நித்யானந்தம் நம்மோடு நேரலையில் இணைந்திருக்கிறார். நித்யானந்தம், இப்ப நீங்க இருக்கக்கூடிய பகுதி எந்த பகுதி? இந்த கார்களுக்கான gst வரி விகிதத்துல மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில எவ்வளவு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது? இதனால் எவ்வளவு ரூபாய் வரை விலை குறையக்கூடும் நித்யானந்தம்?
gst நீண்ட நாட்களாகவே gst வரி விதிப்பில் மாநிலங்கள் தொடர்ச்சியாகவே தங்களுக்கான வரி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதி பற்றாக்குறையாக இருக்கிறது என்று தொடர்ச்சியாக பல்வேறு மாநிலங்களிலிருந்து குரல் வைக்க குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் மத்திய அரசு நேற்று தினத்தில் ஜிஎஸ்டிக்கான வரி விதிப்பை குறைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் வாகனங்களுக்கான வரி விதிப்பையும் குறைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் தற்போது நாம் நிற்கக்கூடிய பகுதி என்பது சென்னையினுடைய பாரம்பரியமான அண்ணா சாலையில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த அண்ணா சாலையில் பெரும்பான்மையான கடைகள் இந்த வாகன விற்பனையில் ஈடுபடக்கூடிய கடைகள் இருக்கிறது. இந்த பகுதியில் தான் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். அதனுடைய காட்சிகளை நம்முடைய ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் நமக்காக காண்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த புதிய, அதாவது முன்பு இருசக்கர வாகனங்கள் வாங்க வேண்டும் என்றால் இருபத்தெட்டு சதவீதம் வரை gst வரி இருந்தது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு வண்டி வாங்குகிறோம் என்றால் அதில் இருபத்தெட்டு சதவீதம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் அந்த gst வரியை கிட்டத்தட்ட வரக்கூடிய அளவிற்கான இருக்கும். ஆனால் தற்பொழுது அது பதினெட்டு சதவீதமாக மாற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் gst வரி என்பது குறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒருவர் ஒரு வாகனத்தை வாங்குகிறார் என்றால் அதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகாக வாகனங்களுடைய வாங்கக்கூடிய திறன் என்பது மக்களிடையே அதிகரித்து காணப்படும் என கூறப்படுகிறது. மறுபுறத்தில் பார்க்கும் பொழுது தீபாவளி பண்டிகை, அதே போல வருகிற புத்தாண்டு, பொங்கல் என அதிக அளவில் வாகனங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த gst வரி விதிப்பால் வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணிக்கை என்பது கடந்த சில ஆண்டுகளாகவே குறைவாக காணப்பட்டதும், அதே போல அதிக அளவில் ஒரு இருசக்கர வாகனம் வாங்க வேண்டும் என்றால் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலாக தான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஒரு லட்சம் ரூபாயை சம்பாதிக்க வேண்டும் என்றால் ஒரு சாமானிய தொழிலாளி நான்கு மாதங்கள் வரை உழைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார். ஆனால் அந்த நான்கு மாதங்கள் வரை அவருடைய முழு ஊதியத்தை சேர்த்து வைத்தால் தான் அந்த ஒரு லட்சம் ரூபாயே சேரும். அப்படி இருக்கும் பொழுது அவர் வாகனத்தை வாங்க முடியாமல் தான் இருந்தார். ஆனால் இந்த gst வரி குறைப்பின் காரணமாக குறைந்த அளவிற்கு அந்த வரியுடைய தொகை குறைந்திருந்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் அளவிற்கான அவருக்கான தொகை குறைந்தால் அவர் வாகனத்தை வாங்குவதற்கான ஒரு எண்ணம் தோன்றக்கூடிய அளவிற்கான இந்த gst வரி விதிப்பு குறைப்பு என்பது மக்கள் மனதில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிக முக்கியமாக முன்னூத்தி ஐம்பது சிசி திறன் கொண்ட அல்லது அதற்கு மேல் உள்ள இருசக்கர வாகனங்களுக்கு, சொகுசு கார்களுக்கு நாற்பது சதவீதம் gst வரி வசூலிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. மறுபுறத்தில் ஒரு மூன்று சக்கர வாகனத்தின் விலை மூன்று லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் என்றால் இருபத்தெட்டு இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இதில் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் இதில் விலை குறையும் என்று கூறப்படுகிறது. அதே போல நூத்தி இருபத்தி ஐந்து சிசி திறன் கொண்ட அந்த இருசக்கர வாகனம் என்பது தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபாய் என்றால் இருபத்தெட்டு சதவீதம் அதில் இருபத்தெட்டு சதவீதம் விற்கப்பட்டிருந்த gst வரி விதிப்பு என்பது பதினெட்டு சதவீதமாக தற்போது குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் வரை குறையும். அந்த அளவிற்கு பார்க்கும் பொழுது ஒரு லட்சம் ரூபாய் என்றால் பத்தாயிரம் ரூபாய் வரை குறையக்கூடிய அளவிற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வகையில் இந்த இருசக்கர வாகனங்களுடைய அந்த gst வரி விதிப்பு வரி குறைப்பின் காரணமாக ஒட்டுமொத்தமாக குறைவதற்கான அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதை அறிவித்திருக்கிறது மத்திய அரசு. இருந்த போதிலும் இன்றோ நாளைக்கோ அது அமலுக்கு வரவில்லை. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அமலுக்கு வர இருக்கிறது. ஆகவே அதுவரை மக்கள் வாங்காமல் காத்திருந்து அதன் பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகாக வாங்கிக் கொள்ளலாம் என்பதற்காக பெரும்பான்மையான ஷோரூம்கள், இருசக்கர வாகன விற்பனை ஷோரூம்கள் காலியாகவே இருக்கிறது. என்றால் அவசர தேவைக்கு யாரும் வண்டி வாங்க மாட்டார்கள். ஆனால் ஒரு பணத்தை சேர்த்து வைத்து சிறுக சிறுக சேர்த்து வைத்துதான் ஒரு வாகனத்தை வாங்குவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நேற்று மத்திய அரசு இதை அறிவித்திருப்பதன் காரணமாக செய்தித்தாள்கள் மூலமாகவும் செய்தி ஊடகங்கள் மூலமாகவும் மக்கள் அறிந்திருப்பதன் காரணமாக இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகாக வாகனங்களை வாங்குவதற்காக காத்திருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகாக ஒரு மாதத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு ஷோரூமிலிருந்து ஐம்பது வாகன ஐம்பது இருசக்கர வாகனங்கள் விற்பனையாகிறது என்றால் அதில் அறுபது வாகனங்கள், ஒரு பத்து வாகனங்கள் கூடுதலாக விற்பனையாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்றால் இந்த gst வரி விதிப்பு என்பது குறைந்திருக்கிறது. ஒரு பத்து சதவீதம் குறைந்திருப்பதன் காரணமாக ஒரு பத்து வண்டி கூடுதலாக விற்ப விற்பனையாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே தற்பொழுது வரை மேலிடத்திலிருந்து எந்தவிதமான அந்தந்த ஷோரூம்களுக்கான உத்தரவுகள் வரவில்லை என்று விசாரிக்கும் பொழுது கூறுகிறார்கள். அதே போல இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு என்பதால் அதில் விலையில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் பழைய அந்த gst வரி விதிப்பில் தான் இன்றைய தினத்திலும் வாகனங்கள் விற்கப்படுகிறது. ஆகவே இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகாக தான் விலை மாற்றம் ஏற்பட இருக்கிறது. அதன் பிறகாக தான் இந்த gst வரி விதிப்புக்கான அந்த இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக மாற்றி வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் விற்பனை செய்யப்பட இருக்கிறது. தற்போது நாம் நிற்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஷோரூமும் சரி, இது ஒரு புது வாகனம். நாம் பார்க்கக்கூடிய இந்த புது வாகனத்தை இருபத்தெட்டு சதவீதத்தில் தான் வரி விதிப்பில் தான் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகாக வாங்கும் பொழுது இந்த ஒட்டுமொத்த வாகனத்துடைய விலை என்பது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் என்றால் அதில் பத்து சதவீதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு அல்லது வீதம் இதில் இதில் இருக்கக்கூடிய அந்த பதினான்காயிரம் ரூபாய்க்கு விலை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு gst வரி குறைப்பதன் காரணமாக. ஆகவே வாகனம் வாங்குவோர் அனைவரும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகாக வாங்குவதற்காக காத்திருக்கிறார்கள். யோகேஷ்.
நித்யானந்தம், நீங்கள் சொல்வது போல gst வரி விதிப்புல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதன் காரணமாக பெரும்பாலான ஷோரூம்கள் காலியாக இருக்கிறது, மந்தமான விற்பனை இருக்கிறது அப்படின்றத விற்பனையாளர்களும் சொல்லக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. நீங்கள் காட்டக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் காண முடிகிறது. எனவே செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இருசக்கர வாகனமோ அல்லது கார் உள்ளிட்டவை வாங்கினாலோ நமக்கு லாபம் கிடைக்கும், சேமித்து வைத்த பணத்தில் மிச்சம் செய்யலாம் என்ற எண்ணத்தில் மக்கள் இருப்பதையும் நீங்கள் சொல்வதன் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள், நாம் பேசலாம். மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த gst வரி விதிப்பு முறை காரணமாக, அதே நேரத்தில் gst வரி விதிப்புல பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்திருப்பதன் காரணமாக பெரும்பாலான மக்களிடத்திலே வாங்கக்கூடிய திறன் என்பது அதிகரிக்கும். இது உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதோடு உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்களுடைய விற்பனையும் கணிசமாக இல்லை என்றாலும் பெரும்பாலான அளவில் அது அதிகரிக்கக்கூடும் என்பதுதான் மத்திய நிதி அமைச்சகத்தினுடைய திட்டம். இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய வகையில்தான் நேற்று டெல்லியில் நடைபெற்ற ஐம்பத்தி ஆறாவது சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சில் கூட்டத்தில் மத்திய அரசு இந்த அறிவிப்பை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. முடிவுகளாக எடுக்கப்பட்டு இந்த முடிவுகள் நம்மை போன்ற ஊடகங்கள் மற்றும் செய்தித்தாள்கள் மூலமாக மக்கள் அறிந்து கொண்டதற்கு பிறகாக தங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுடைய அந்த வாங்கக்கூடிய நாட்கள் தேதி உள்ளிட்டவற்றை மாற்றி இருக்காங்க அப்படின்றத களத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர்கள் வழங்கக்கூடிய தகவலின் போது தெரிந்து கொள்ள முடிகிறது. கார் ஷோரூம்கள், அதே போல இருசக்கர வாகன ஷோரூம்கள், பெரும்பாலான ஏசி, டிவி உள்ளிட்ட விற்பனை நிலையங்கள் உள்ளிட்ட இடங்கள் எல்லாம் வெறிச்சோடி காணப்படுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வாங்கினால் இரண்டாயிரம் ரூபாயிலிருந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற ஒரு காரணத்தால் மக்கள் காத்திருக்கிறார்கள் அப்படின்ற விவரங்களையும் நம்முடைய செய்தியாளர்கள் களத்திலிருந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இது எல்லாமே தினசரி மக்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் அல்ல, ஆனால் டூத் பேஸ்ட் மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ளிட்டவற்றையெல்லாம் தினசரி மக்கள் வாங்கக்கூடிய பொருட்கள், அதற்கான வரி விதிப்பிலும் மத்திய அரசு அதிரடியான மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். ஐந்து சதவீதம் மட்டுமே இனிமேல் gst வரி என்ற வரி விதிப்பு முறையும் மாற்றம் செய்திருக்கிறார்கள். செய்தியாளர்களும் சரி, இதுபோல நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள், விற்பனையாளர்கள் என பலரும் சொல்லக்கூடிய விஷயம், செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு வாங்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கும், அதே போல விலையும் பன்மடங்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளுடைய விலை இவ்வளவுதான் என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தால் அதனுடைய விலையை குறைக்க மாட்டார்கள். மாறாக அந்த விலைக்கு வழங்கக்கூடிய தரத்தையோ அதனுடைய அளவையோ அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மோடு சற்று நேரத்துக்கு முன்பாக பேசிய திரு வெங்கடேஷ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். களத்திலிருந்து பல தகவல்களையும் நம்முடைய செய்தியாளர்கள் வழங்கிய போது மக்களுடைய வருகை என்பது குறைவாக காணப்படுகிறது. பல இடங்கள்ல செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு இந்த பொருட்களை எல்லாம் நாம் வாங்கி கொண்டால் விலை வெகுவாக குறையும் என்ற நம்பிக்கையில் மக்கள் இருக்கிறார்கள் என்ற தகவல்களையும் வழங்கியிருக்கிறாங்க. நம்மோடு இணைந்து பல தகவல்களை வழங்கிய செய்தியாளர் ஜெயிலானி, நித்யானந்தம் மற்றும் செல்வராஜ் உங்கள் மூவருக்கும் நன்றி. சிகாமணி, இப்ப நம்ம பார்த்திருக்க முடியும் gst வரி விதிப்பு முறையில மாற்றம் செய்திருப்பதன் காரணமாக பல்வேறு பொருட்கள் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஐந்து பொருட்களுடைய விலை என்பது அதிரடியாக செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு குறைய போகிறது. இந்த விலை குறைப்பிற்காக மக்கள் காத்திருக்கிறார்கள். தங்களுடைய வாங்கக்கூடிய அந்த திட்டத்தை என்பதையும் சில நாட்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத களத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர்கள் வழங்கக்கூடிய அந்த தகவல் மூலமாகவும் அதே போல நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் வழங்கக்கூடிய தகவல்கள் மூலமாகவும் நாம் அறிந்து கொள்ள முடிந்தது. சிகாமணி.
இந்த gst வரி விதிப்பில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் தொடர்பான விரிவான கள விவரங்களோடு வந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.